Madurai மாவட்டம் உசிலம்பட்டியிலிருந்து உசிலம்பட்டியிலிருந்து ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டியிலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேலப்பர் திருக்கோவில் மலையடி வாரத்தில் இருக்குது. பாருங்கள், இயற்கை எழில் சூழ்ந்த இடம். அவசியம் ஒரு தடவை வந்து வேலப்பருடைய அருளை அருள் ஆசியை பெற்று செல்லுங்கள். அந்த மலை மேலே நடுமலையில் அந்த திருக்கோவில் இருக்குது. கொஞ்சம் தூரம் படிக்கட்டு இருக்குது. பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குது. நுழைவாசல் அருமையாக விலாசமாக இருக்குது. அமாவாசை பௌர்ணமியில் அதிகமாக கூட்டம் இருக்கும். வேலப்பர் திருக்கோவில் ஆண்டிப்பட்டியிலேருந்து சுமார் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மலையடி வாரத்தில் இருக்குது. இதுக்கு பின்பக்கம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் திருக்கோவில் இருக்குது. இங்கேருந்து நடந்து போகலாம். ஆனால் முட்கள் அடர்ந்த பகுதியாக இருக்கிறதுனால அதிகமாக இந்த ப பாதையில் மலை மேலே ஏறி யாரும் அந்த பக்கம் சதுரகிரிக்கு போகிறதில்ல. இளைஞர்கள் இந்த பக்கம் மலையில் ஏறி சதுரகிரி செல்வதாக கேள்வி. அவசியம் ஒரு தடவை இந்த வேலப்பர் கோவிலுக்கு வந்துட்டு போங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக அழகாக அற்புதமாக இருக்குது.